புதிய பொருள் எடுத்து நாட்டுக்கு கார்கோ அனுப்ப முடியாதால தானே நாங்கள் வந்து பழைய சாமான்களை வந்து புறக்கி எடுத்து அனுப்புகிறோம் நாட்டுக்கு. அதையும் வந்து கஸ்டம்ஸால் வந்துட்டு இந்த மாதிரிக்கு பொருட்கள் வந்துட்டு நாட்டுக்குள்ளே வரையலான்னு சொல்லி கார்கோ போடையலான்னு சொல்லி ஒரு திட்டத்தை கொண்டு வந்தீங்கன்னு சொல்லி இந்த வெளிநாடு வாழும் தொழிலாளர்கள் என்னதான் பண்ணுவது? அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பார்ந்த உறவுகளே, இப்போ தான் நீங்கள் நம்மளோட சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை மூலம் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போடக்கூடிய இது மாதிரி தகவல்கள் ஒன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் கிடைக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், என்ன வீடியோன்னு சொல்லி பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பார்ந்த உறவுகளே, என்ன வீடியோன்னு சொன்னால் இப்போ ஒரு ரெண்டு மூணு நாள்லேருந்து நிறைய வீடியோக்கள் வந்துட்டு இந்த சோசியல் மீடியாவில் வந்துட்டு ஷேர் ஆகி கொண்டிருக்குது. என்ன வீடியோன்னு சொன்னால், அதாவது வெளிநாடு வாழும் தொழிலாளர்கள் இருக்கிறீங்க, என்னையும் உட்பட. இப்போ நாம் வந்துட்டு இந்த பழைய சாமான்கள் வந்துட்டு கார்கோ போடுவோம். அதாவது நம்ம நாட்டுக்கு வீட்டுக்கு தேவைப்பட்ட ஒரு சில பொருட்களை வந்துட்டு நம்மளோட பாபா மாமா நம்மளோட வீட்டுகளில் நாம் வேலை செய்யக்கூடிய தொழில் புரியக்கூடிய வீட்டுகளில் வந்துட்டு ஓரமாக்கின சாமான்களை வந்து நாம் சேமித்து வச்சு ஒரு கார்கோ போடுறதுக்கு நாம் தயார் இருந்து ஒரு கார்கோ ஒன்று நாம் போடலாம். இப்போ அந்த கார்கோ வந்துட்டு போட முடியாது, அதாவது பழைய பொருட்கள் எதுவுமே வந்துட்டு கார்கோ மூலம் போட முடியாதுன்னு சொல்லி ஒரு போஸ்ட் ஒன்று நாம் இப்போ ஒரு ரெண்டு மூணு நாள்லேருந்து நாம் பார்க்குறோம். நானும் பார்த்தேன். நானும் பார்த்துட்டு கொஞ்சம் அதை கொஞ்சம் நான் வெயிட் பண்ணி இது சரியான உண்மை தன்மையை வந்து நாம் தேடித்தான் நாம் இதை மக்களுக்கு வந்து தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பட்சத்தில் வந்துட்டு நான் கொஞ்சம் பிரேக்காக போய் இருந்தேன். அந்த வீடியோ சம்மந்தமாக எதுவுமே பேசாமலுக்கு. அதுக்கப்புறமா நிறைய பேர் என்கிட்ட அந்த வீடியோவை ஷேர் பண்ணி கேட்டிருந்தீங்க, பிரதர் இது என்ன நடப்பு, இப்படி இருந்தால் எப்படி செய்கிறது, எனக்கிட்டையும் பழைய நிறைய சாமான்கள் வந்து நான் சேர்த்து வச்ச சாமான்கள் இருக்குது, இதெல்லாம் எப்படி இப்போ நாட்டுக்கு அனுப்பிக்கிறதா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு உண்மையிலே பர்சனலாக வந்து இன்பாக்ஸ்லேயும் சரி வாட்ஸ்அப் மூலமாகவும் சரி நிறைய பேர் என்கிட்ட கேட்டீங்க. நான் அவங்கள்ட்ட சொன்ன விடயம், நான் இதுக்கு சரியான தகவல்கள் எடுத்து நான் இன்ஷா அல்லாஹ் இதுக்கு வீடியோன்னு நான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதன் அடிப்படையில் இப்போ எப்படி உங்களுக்கும் எனக்கு தெரியாமல் இருக்கலாம். இப்போ ச கவர்மெண்ட்டால் வந்து அதை மாதிரி ஒரு சட்டம் ஒன்றை போட்டால் உண்மையிலே பிரபலியமான ஒரு நியூஸ் ஒன்று போகும், போட்டிருப்பாங்க, நியூஸ் ஒன்று போட்டிருப்பாங்க. அல்லது இப்போ கார்கோ செய்யக்கூடிய உரிமையாளர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து அறிவிச்சிருப்பாங்க இப்படி ஒரு சட்டம் ஒன்று நாங்கள் போட்டிருக்கிறோம், அதனால் வந்து பழைய பொருட்கள் எதுவுமே வந்துட்டு நாட்டுக்கு கார்கோ போட முடியாது அப்படின்னு சொல்லி கஸ்டம்ஸால சரி கவர்மெண்ட்டால சரி கார்கோ செய்யக்கூடிய உரிமையாளர்கள் இப்போ எங்களுக்கு தெரிய முதல் வந்துட்டு முதலாவது அறிவிப்பாங்க அவங்களுக்கு தானே, அவங்களுக்கு தான் முதலாவது நியூஸை கொடுப்பாங்க. இப்படித்தான் பழைய பொருட்கள் எதுவுமே வந்துட்டு நாட்டுக்குள்ளே கொண்டு வர முடியாது, கார்கோ போட முடியாது அப்படின்னு சொல்லி கார்கோ உரிமையாளர்களுக்கு வந்துட்டு அறிவித்தல கொடுப்பாங்க. இப்போ அதன் அடிப்படையில் வந்துட்டு நான் வந்துட்டு நம்ம வந்துட்டு கொஞ்சம் தொடர்பாக இருக்கிற வந்துட்டு இந்த Lion Express express cargo, Lion Express cargo அவங்களோட நம்ம கொஞ்சம் தொடர்பாக இருக்கிறோம். அதனால் வந்துட்டு நான் அவரோட தொடர்பு கொண்டு பேசின மாதிரிக்கு அவர் ஒரு சில விடயங்களை அவர் சொல்லியிருந்தார். அதாவது அப்படியான போஸ்ட்டுகள் எல்லாம் வந்துட்டு சும்மா அது ஃபேக்காக வாரது, அதெல்லாம் வந்து நீங்கள் நம்புவானாம், அப்படியான தகவல் எதுவுமே எங்களுக்கு கிடைக்கல. பின்னாடி அவர் வாய்ஸ் கட்டும் பாருங்க, நீங்கள் பாருங்கள், அதையும் அட்டாச் பண்ணுறேன், அவர் பேசின வாய்ஸ் கட் ஒன்று வரும், அது பாருங்கள். இப்போ அதனால் மக்களே நீங்கள் வந்துட்டு தடமாற தேவையில்ல.
நாட்டுக்கு நமக்கு சாமான் அனுப்பலாம் போய்த்துது, பழைய பொருட்கள் அனுப்பலாம் போய்த்துது. நீங்கள் அதெல்லாம் வந்து நீங்கள் தடமாற தேவையில்லை. நீங்கள் வந்துட்டு அவங்க லைன் எக்ஸ்பிரஸ் கார்கோ அவங்களுக்கு நீங்கள் கோல் அடித்து அவங்களுக்கு புக் பண்ணி நீங்கள் அவங்களோட கார்கோ மூலியமாக அவங்களோட சாமானில் நீங்கள் போடுங்க, சரியா? அது மட்டும் இல்லாமல் இப்படியான பிரச்சனைகள், அதாவது இந்த பழைய பொருட்கள் நாட்டுக்கு அனுப்பல, கார்கோ போடலான்னு சொல்லி அப்படி ஒரு சட்டம் ஒன்று கொண்டு வந்தால் உண்மையிலே அதுக்கு நானும் குரல் கொடுப்பேன். காரணம் என்னன்னு சொன்னால், நானும் வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடியவன். எங்களுக்கு எல்லாருக்குமே வந்து வெளிநாட்டில் சம்பாதிக்கிற, வெளிநாட்டில் தொழில் புரிகிற மக்களுக்கு வந்துட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு வந்துட்டு புதிய சாமான் எல்லாருக்குமே எடுத்து அனுப்பலை. காரணம், இங்கே ரெண்டு சா ரெண்டு பொருட்கள் எலக்ட்ரானிக் சாமான் வந்து ரெண்டு சாமான் எடுக்க போனால் ஒரு மாதத்தை சம்பளமும் போதாம் போகும். அதனால் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு அந்த வீட்டுகளில் பாவிச்சு ஓரமாக்கின சாமான் இதுகளைத்தான் வந்து நாட்டுக்கு அனுப்புகிறாங்க. அதனால் வந்துட்டு அதன் அடிப்படையில் வந்துட்டு இப்போதைக்கு அதை பற்றின எந்த விதமான தகவல்களும் இல்லை. வரக்கூடிய, அதாவது இந்த போடக்கூடிய அந்த வீடியோக்கள், ஒரு சில வீடியோக்கள் வருது, நாட்டுக்கு வந்து பழைய சாமான்கள் போடல அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோக்கள் வருது. இதெல்லாம் வந்து சும்மா ஃபேக்கான வீடியோக்கள், போலியான வீடியோக்கள். இன்னும் அது பூர்வ அது சம்பந்தமாக இன்னும் எந்த விதமான உத்தியோகபூர்வமான தகவல்களும் இல்லை. அதனால் வந்து மக்கள் நீங்கள் வந்து பதட்டப்பட தேவையில்ல. நீங்கள் வந்துட்டு கார்கோவோட பேசுங்க, கார்கோவோட பேசி அந்த கார்கோ மூலியமாக உங்களோட சாமானில் போடுங்க, அவ்வளவுதான், மேட்ரோவர். மற்றபடிக்கு வந்துட்டு இவ்விடத்துல எந்த விதமான ஒரு அப்படியான ஒரு நியூஸுமே கவர்மெண்ட்டால் இன்னும் வெளியாக்கல்ல, எந்த விதமான இதுவும் இல்லை, அதை பற்றின தகவல்களே இல்லை. அப்படி முன்னுக்கு இருந்தால் இன்ஷா அல்லாஹ் நாங்களும் சேர்ந்து குரல் கொடுப்போம் அதுக்கு, சரியா? இனி மக்களே இன்னொரு வீடியோவில் சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். பின்னுக்கு அந்த லைன் எக்ஸ்பிரஸ் கார்கோ உரிமையாளர் அவரோட வாய்ஸ் கட் ஒன்று வருது, அதையும் பாருங்கள். உங்களுக்கு விரும்பினால் அவங்களோட கார்கோ மூலம் அவங்களோட பேசி உங்களோட சாமான்களை பொருட்களை நாட்டுக்கு அனுப்புங்க, பத்திரமா கொண்டு வந்து சேர்ப்பாங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாஜி, என்ன செய்ய சோமிக்கிறீங்களா? இந்த பிரச்சனை வந்து நிறைய பேர் கால் பண்ணுறோம். காகோ இப்போ புதுசாக ஒரு ரூல்ஸ் போட்டு ரெண்டு பழைய மெட்ரஸ் டிவிஎல் போடலான்னு சொல்லி கஸ்டம்ஸால் தடை செஞ்சுக்கிறேன்னு ஒரு நியூஸ் ஒன்று போய் ஒன்று தேய்க்குது. ஆனால் அது கஸ்டம்ஸாலேயோ இல்லை ஸ்ரீலங்கா கவர்மெண்ட்டாலேயோ எங்களுக்கு எந்த விதமான அறிவித்தலும் தந்தில்லை. சரி, அது வந்து பொய் ஃபோ- அந்த பொய் பொய் பிரச்சாரம் ஒன்று தான். போஸ்ட் வந்து சும்மா ஷேர் ஆகி கொண்டிருக்குது. அது யாரோ எடிட் பண்ணி போட்ட போஸ்ட் உண்டு. ஆனால் அந்த மாதிரி எந்த மாதிரியான பிரச்சனையும் இது வரைக்கும் இல்லை எங்களுக்கு. அந்த மாதிரி கஸ்டம்ஸாலேயோ இல்லாட்டி ஸ்ரீலங்கா கவர்மெண்டாலேயோ எங்களுக்கு எந்த விதமான அறிவித்தலும் தந்தும் இல்லை. அதனால பிரச்சனையில போடுற ஆட்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் போடலாம். சரியா?